உங்களுக்கு எப்படி இருந்தது Indian two பார்க்கும்போது?
இல்லை, பெரும்பாலான கருத்துக்கள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்காங்க. கோபேக் சங்கருங்கிற அளவுக்கு ஒரு கூட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு அந்த லெங்க்த்து தான் அதில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. மொத்த படத்துலேயே ஒரு இருபது நிமிஷ காட்சிகளை ட்ரிம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான்ல இருக்கார் போல இருக்கு சங்கர்.
கதற விட போறாருன்னு பாடினாங்க, கதற விட்டுட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
எப்பவுமே மக்களோட நீங்கள் கனெக்ட் ஆகாமல் ஒரு படத்தை கொடுத்தீங்கன்னா அந்த ஆபத்து இருக்கு. இந்த படத்துக்கு ரெட் ஜெயிண்ட்டு உதவியாக இருந்திருக்கு. ரெட் ஜெயிண்ட்டுக்காக நீங்கள் வந்து இந்த படத்தில் அரசியல்வாதிகளை காமிக்காமல் இருக்கீங்க.
இந்த படத்துல வந்து சித்தார்த்துடைய கேரக்டரை முன்னாடி சிம்பு பண்ண பண்றதா இருந்தது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது.
சித்தார்த்தை ரசிக்கிற கூட்டம்ங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அதே நேரத்தில் சிம்புவை ரசிக்கிற கூட்டம்ங்கிறது இங்கே வேற. ஆனால் சிம்புவுக்கு இருக்கிற இமேஜுக்கு நீங்கள் அந்த கதையே நீங்கள் வேற மாதிரி மாற்றிருக்கணும்.
வர்மக்கலையை பத்தி தவறான தகவல்கள் வந்து பரப்பப்பட்டிருக்கு அப்படி அது அதனால ஒரு வழக்கு தொடர போறதா ஒரு புகாரும் வந்திருக்கு.
இது சரியா தப்பாங்கிற விவாதத்தை ரெண்டு வர்மக்கலை நிபுணர்களும் தான் பண்ணிக்கணும். இதில் சங்கர் வந்து என்ன பண்ண போறாரு?
உண்மையிலேயே டைரக்டர் சங்கருடைய அந்த டைரக்ஷன், டைரக்டர் சங்கர் அப்படிங்கிற அந்த விஷயம் முடிஞ்சு போச்சா?
கேம் சேஞ்சரும் இந்தியன் த்ரீயும் வந்து எதிர் மக்கள் எதிர்பார்த்த மாதிரி இருந்ததுன்னு வைங்களேன், சங்கர் கம்பேக் தானே, அவர் இது முடிஞ்சு போச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லை.
ஓகே
ஒருவேளை Game Changer கூட தப்பான ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்ததுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் சங்கருங்கிறது ஆல்மோஸ்ட் முடிஞ்சதாக தான் இருக்கும்.
ஓகே சார், மூக்குத்தி அம்மன் டூவோட அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு.
இது வந்து ஒரு வீம்புக்காக பண்ணது. ஏன்னா ஆர்ஜே பாலாஜி படத்தினுடைய டைட்டிலும் ஆனால் அனௌன்ஸ்மெண்ட்டு வந்துடும், அதை அறிவிப்பு வரும். அந்த நேரத்தில் நாம் வந்து அதுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு நம்ம ஒன்று செய்யணும் அப்படின்னு இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
வணக்கம் Anthanan சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
ஸோ Indian two release ஆயிடுச்சு. எல்லாம் வந்து ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணி நாவல் வந்து பூர்த்தி ஆயிடுச்சுன்னு சொல்றதா இல்ல ஏமாத்திட்டாங்கன்னு சொல்றதா? உங்களுக்கு எப்படி இருந்தது Indian two பார்க்கும்போது?
இல்லை, பெரும்பாலான கருத்துக்கள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்காங்க. எல்லாமே வந்து இந்தியன் தாத்தாவை கடைசியாக விரட்டுறதுக்கு ஒரு கூட்டம் ஓடும்ல, ஸோ அந்த மாதிரி கோபேக் சங்கருங்கிற அளவுக்கு ஒரு கூட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. பட்டு இந்த தவறை வந்து நிச்சயமாக அவங்க தவிர்த்திருக்கலாம். ஆக்சுவலாக என்ன பிரச்சனைன்னா, இப்போ கமல் சொன்னார் இல்லையா, இந்தியன் த்ரீக்காக நான் இந்தியன் டூவில் நடிச்சிருக்கேன் அப்படின்ட்டு.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட இந்தியன் த்ரீக்காக உருவான இந்தியன் டூ தான் இவ்வளவுக்கும் காரணமாக மாறி இருக்கு.
ஓகே.
ஆக்சுவலாக இந்த மொத்த படமுமே இன்டர்வல் வரைக்கும் தான்.
ம்
இன்டர்வலுக்கு பிறகு இந்தியன் த்ரீ வந்து அந்த ஒரு படமாக முடிஞ்சிருக்கணும்.
ஓகே.
முடிஞ்சிருந்தால் அந்த விறுவிறுப்புக்கு எங்கேயுமே பஞ்சம் இல்லாமல் இருந்திருக்கும். இந்த காட்சிகளை எல்லாமே வந்து அப்படியே எக்ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அது அதை வந்து கட் பண்ணாமல் இந்த லெங்க்த்துக்காக அப்படி அப்படியே விட்டுருக்காங்க போல இருக்குது.
ம்
ஸோ அதுதான் ஒரு மிகப்பெரிய அயற்சியை கொடுத்துருக்கு. எப்போவுமே அந்த சீன் வந்து ரொம்ப கிறிஸ்பாக இருந்ததுன்னா அந்த படம் ஓடுறதே தெரியாது நமக்கு.
ஒரு கொலை பண்ண போகிறாரு, அந்த கொலை அப்படியே போகுது போகுது போகுது. அவர் வந்து நிறைய விளக்கங்கள் கொடுக்குறாரு. அந்த சித்தர் சித்தரா அவர் யார், இந்த வர்மம் ஒரு பாட்டு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பாட்டுக்கான விளக்கம்லாம் அவர் கொடுத்து முடிச்சுட்டு வெளில வரத்துக்குள்ளே அவர் அடுத்த ஜென்மம் எடுத்துருவார் போல இருக்கு.
ம் ஆமா.
ஸோ அந்த அளவுக்கு அந்த லெங்க்த்து தான் அதில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. இப்போ நான் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, மொத்த படத்துலேயே ஒரு இருபது நிமிஷ காட்சிகளை ட்ரிம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் இருக்கார் போல இருக்கு சங்கர்.
ஓகே. ஸோ தாத்தா கதற விட்டாரு அப்படின்னு நம்ம கதற விட போறாருன்னு பாடினாங்க, கதற விட்டுட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
அதுதாங்க, எப்பவுமே மக்களோட நீங்கள் கனெக்ட் ஆகாமல் ஒரு படத்தை கொடுத்தீங்கன்னா அந்த ஆபத்து இருக்குது. ஸோ அதுதான் இந்த படத்துலையும் இருக்கிற ஆபத்தாக நான் நினைக்கிறேன்.
ஓகே.
என்னென்னா, இங்கே தமிழ்நாட்டிற்குள் அவ்வளவு பிரச்சனைகள் நடக்கும் பொழுது, தமிழ்நாட்டிற்குள் ஒரு அரசியல் இருக்கும் பொழுது, நீங்கள் இதை விட்டுட்டு இன்னொரு ஏரியாவுக்கு போய் நான் குஜராத்தை பார்க்குறேன், மகாராஷ்டிராவை பார்க்குறேன், அங்கே பார்க்குறேன், இங்கே பார்க்குறேன்னு போகும்போது இவன் கனெக்ட் ஆக மாட்டேங்கிறான்.
ம்.
இந்த பேன் இண்டியா சிக்கல் வந்து இந்த படத்தில் வந்திருக்கு. எப்போவுமே பேன் இண்டியா படம் எடுக்கும் பொழுது அந்தந்த மாநிலத்திலேருந்து ஒரு நடிகரை தூக்கி உள்ளே போடுவாங்க, அது எல்லா மாநிலங்களுக்கும் ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் கதையை நீங்கள் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போவோம் அப்படிங்கும் பொழுது இங்கே தமிழ்நாட்டை அனாதையாக விட்டுட்டு நீங்கள் போயிட்டீங்க. அப்போ இங்கே இருக்கிற ரசிகர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களே இவ்வளோ இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் சப்பு கட்டு கட்டுறீங்க அப்படின்னு அரசியலோட கொண்டு வந்து கனெக்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
இந்த படத்துக்கு ரெட் ஜெயிண்ட்டு உதவியாக இருந்திருக்கு, ரெட் ஜெயிண்ட்டுக்காக நீங்கள் வந்து இந்த படத்தில் அரசியல்வாதிகளை காமிக்காமல் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி உன் பார்வை போகும்போது அந்த ஆக்ரோஷம் இன்னும் ஜாஸ்தியாகுது.
ம் ம். ஓகே.
ஸோ அதெல்லாம் சேர்ந்தா நீங்கள் ஆவரேஜாக நீங்கள் இந்த படத்தை நீங்கள் வந்து வெளியிலேருந்து எந்த ஒப்பீனியனும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அவ்வளோ பெரிய மோசமான படமெல்லாம் இல்லை.
ஓகே.
நீங்கள் ஒரு பிளாங்காக வந்து ஒரு படத்தை பாருங்கள், இதில் ரெட் ஜெயிண்ட் இருக்குது, இது வந்து அப்படி இப்படிலாம் யோசிக்காமல் ஒரு படத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த லெங்க்த் ஒரு பிரச்சனையாக இருக்குமே தவிர அந்த லெங்க்த்தையும் குறைச்சி நீங்கள் இந்த படமாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நியாயமான படமாக தான் நமக்கு தோணுது. ஆனாலும் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு தானே. இந்த சோசியல் மீடியாவில் இவ்வளோ பேரும் பொங்கி எழுந்து சண்டை போடுறதை நம்ம மதிச்சு தானே ஆகணும்.
Okay sir. இந்த படத்துல வந்து சித்தார்த்துடைய கேரக்டரை முன்னாடி சிம்பு பண்ண பண்றதா இருந்தது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. உண்மையா? ஒருவேளை சிம்பு பண்ணியிருந்தா படத்துக்கு இன்னும் கொஞ்சம் ஹைப் ஏறி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாங்க, சித்தார்த்தும் சிம்புவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான இடைவெளியே வேறையா இருக்குது. சித்தார்த்தை ரசிக்கிற கூட்டம்ங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அதே நேரத்தில் சிம்புவை ரசிக்கிற கூட்டம்ங்கிறது இங்கே வேற. ஆனால் சிம்புவுக்கு இருக்கிற இமேஜுக்கு நீங்கள் அந்த கதையே நீங்கள் வேற மாதிரி மாற்றிருக்கணும்.
ஓகே.
இப்போ இந்தியன் தாத்தா வந்து ஒரு ஐம்பது பேரை அடித்தார், ஐயாயிரம் பேரை கொன்னாருங்கிறதெல்லாம் தாண்டி சிம்புவே அதில் பாதி வேலையை செய்யணும். அப்போ தானே அந்த இமேஜ் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் கதையே மாறி போயிருக்கும்.
ஓகே.
நல்ல வேலையாக சிம்பு இல்லைன்னு நீங்கள் எடுத்துக்கலாம்.
சிம்பு வந்துருந்தா ஒருவேளை இந்த படம் வந்து வேறொரு லெவலில் வெற்றி படமாக கூட மாறியிருப்பதற்கு வாய்ப்புகள்.
Okay sir. அதே மாதிரி இந்த படத்தை பத்தி எவ்வளவுதான் வந்து ட்ரோலிங் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து எல்லாருமே சொல்றது இந்த வயசுலயுமே கமல்ஹாசன் வந்து ரொம்ப டெடிகேட்டடா ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா அந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப்கே வந்துட்டு பல மணி நேரம் ஆகும், அதெல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு நடி நடிச்சிருக்கிறாரு. அந்த எனர்ஜி இன்னுமே அவர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் வந்து வர்மக்கலையை பத்தி தவறான தகவல்கள் வந்து பரப்பப்பட்டிருக்கு அப்படி அது அதனால ஒரு வழக்கு தொடர போறதா ஒரு புகாரும் வந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, ஆக்சுவலாக வர்மக்கலையை நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேந்திரன் ஒருத்தர் மதுரையிலேருந்து ஒரு வழக்கு ஒன்று போட்டிருக்கிறாரு. ஆக்சுவலாக இவங்க கேரளாவில் ஒருத்தர்கிட்ட இதில் வர்ற வர்மங்களை கற்று அதை தான் வந்து படத்தில் பயன்படுத்தியிருக்காங்க.
ஓகே
இப்போ அவர் சொன்ன தகவலின் அடிப்படையில் தான் இதெல்லாம் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. கடைசியாக டைட்டில் கார்டில் ஒரு பேரெல்லாம் கூட போடுறாங்க. ஒருவேளை இது சரியா தப்பாங்கிற விவாதத்தை ரெண்டு வர்மக்கலை நிபுணர்களும் தான் பண்ணிக்கணும். இதில் சங்கர் வந்து என்ன பண்ண போறாரு, அவருக்கு இது ஒரிஜினலா உண்மையா அப்படிங்கிறத தாண்டி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காங்கிறது தான் அவர் இதில் எதிர்பார்த்திருப்பார். இப்போ ஒரு வர்மத்தை படத்தில் பயன்படுத்திருக்கிறாங்க, அவர் வந்து பாடிக்கிட்டே இருப்பார். இந்த வர்மத்தை பயன்படுத்தினா அவர் சாவுற வரைக்கும் பாடிக்கிட்டே இருப்பார். அதுவும் கந்த சஷ்டி கவசமாக பாடுறாருங்கிறதெல்லாம் கேட்கறதுக்கு நமக்கு கொஞ்சம் புதுமையாக இருக்குது. ஆனால் அது நடக்குமான்னு தெரியல.
ஓகே.
அது பொய்யா நிஜமா, இப்படிலாம் கூட உலகத்தில் இருக்குமா? ஏன்னா ஒருத்தர் குதிரை மாதிரியே ஓடிட்டு இருக்காரு, சாவுற வரைக்கும் அப்படியே ஓடி போய் விழுந்து செத்துருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்படி ஒரு வர்மம் இங்கே இருக்கா அப்படின்லாம் நமக்கு தெரியாது இல்லையா? ஆனால் அந்த வர்மக்கலை நிபுணர் சொல்கிறாரு இப்படி ஒன்று இருக்குது, அதுக்கு ஒரு பாட்டு ஒன்று அவர் சொல்கிறாரு.
ம்.
ஸோ அதை தான் அந்த படத்தில் அவங்க வைக்கிறாங்க. இப்போ கருட புராணம்னு படத்தில் சங்கர் படத்தில் வரும். கருட புராணத்தில் இத்தனாவது அத்தியாயத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா கருட புராணம்னு ஒன்று இங்கே இருக்குது.
ம், ம்.
அந்த பேஸில் தான் அவர் அதெல்லாம் பண்ணியிருக்காரு. பட் இது இருக்கா இல்லையாங்கிற சந்தேகங்கள் மக்களுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு வர்மக்கலை நிபுணர் சொல்லி நான் செஞ்சேன்னு சங்கர் சொல்றாரு, அதை இன்னொரு வர்மக்கலை நிபுணர் இல்லைங்கிறாரு. பிரச்சனை அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் இருக்கா இல்லையாங்கிற பிரச்சனையை அவங்க தான் அதை எடுத்துட்டு போகணும்.
ஓகே.
இவர் என்ன பண்ணுவார்?
Okay sir. இப்போ அடுத்து சங்கர் அவர்களுடைய Game Changer திரைப்படம். இப்போ அதுதான் அடுத்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் அதுதான் இருக்கு. அதுவுமே ஒரு பிரம்மாண்டமான திரைப்படம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு இருக்கு சார்? எப்போ ரிலீஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
ரிலீஸ் டேட்டுன்னு அவங்க ஃபைனல் பண்ணலை. ஏன்னா இன்னொரு பதினஞ்சு இருபது நாள் ஷூட்டிங் அதில் பெண்டிங் இருக்குன்னு சொல்கிறாங்க. ராம்சரண் போர்ஷன் முழுக்க முடிச்சிட்டாங்க, முடிச்சாச்சு.
ஓகே.
இப்போ அந்த படம் வந்து எதிர்பார்த்ததை விட பல மடங்கு பட்ஜெட் ஆயிருக்கு. இப்போ ஆக்சுவலாக சங்கர் படம்னாலே ஒரு பெரிய பட்ஜெட் தான் கொடுப்பாரு. அதை தாண்டியும் பெரிய பட்ஜெட்டில் அந்த படம் போய் முடிஞ்சிருக்கு. இப்போ ராம்சரண் கூட அந்த படத்தில் எனக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுங்க, பேலன்ஸ் வந்து படத்தினுடைய லாபத்திலேருந்து ஒரு பகுதியை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதே மாதிரி சங்கரம் வந்து ஒரு அட்வான்ஸ் வாங்கிட்டு லாபத்தில் ஒரு பகுதிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ இந்த படத்துக்கும் அப்படி தான், இந்தியன் டூக்கும் கிட்டத்தட்ட அப்படி தான் பேசியிருந்தாங்க.
ஓகே.
சம்பளம் விற்று லாபத்தில் ஒரு பங்குங்கிற மாதிரி ஏதோ பேசியிருந்தாங்க.
ஒரு பங்கு.
ஆனால் இப்போ வந்து இந்த படத்தினுடைய பட்ஜெட்லாம் ஏறி எங்கேயோ போன பிறகு ராம்சரணே என்ன பண்ணிட்டாரா, எனக்கு தொண்ணூறு கோடி ரூபா சம்பளம் கொடுத்துருங்க, எனக்கு லாபத்தில் இதெல்லாம் பங்கு வேணான்னு சொல்கிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கு.
ம். ஓகே.
ஆக மொத்தம் பெரிய அளவு பணத்தை கொட்டியிருக்காங்க. சங்கர் வந்து அவருடைய வழக்கமான ஸ்டைல்லேருந்து மாறி இருக்காரா, ஏதாவது ஒரு புதுமையான கதையை கொடுத்துருக்கிறாராங்கிறதெல்லாம் நம்ம படம் பார்த்தா தான் தெரியும். ஆனால் உலகம் முழுக்க ஒரு அச்சமும் அதிருப்தியும் இருக்குது.
ஓகே.
ஏன்னா இந்த படத்தை பண்ணவர் தானே இப்போ அந்த படத்தை பண்ணியிருப்பார், அதில் என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிற பயமெல்லாம் வந்திருக்கு.
ம்.
பட் அதையெல்லாம் தீர்க்க வேண்டிய கடமை சங்கருக்கு இருக்குது.
என்னன்னா சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி சங்கர் அப்படின்னாலே பிரம்மாண்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இப்ப அடுத்து இந்த விஷயங்கள்னால வந்து ஷாருக் கானுடைய கதை வந்துட்டு தொய்வுல இருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் அவருடைய பழைய திரைப்படங்கள், அவருடைய ஜென்டில்மேன், முதல்வன் மாதிரியான திரைப்படங்கள்லயும் வந்து இந்த பிரம்மாண்டம்லாம் காமிச்சிருப்பார். ஆனா அந்த மாதிரி பிரம்மாண்டம் காமிச்சாலும் படம் வேற வேற லெவல்ல இருக்கும். படம் வந்துட்டு சங்கர் திரைப்படம் அப்படின்னாலே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்கும் படத்தை பார்த்துட்டு.
ம் ம்
ஆனா இப்போ அது இல்ல. சங்கர் வந்துட்டு அவருக்கு அவர்கிட்ட வந்துட்டு அந்த கண்டென்ட் இல்ல, அவர் இன்னும் அந்த பழைய விஷயங்களை வச்சே பிரம்மாண்டத்தை காமிச்சே ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அவரை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே டைரக்டர் சங்கருடைய அந்த டைரக்ஷன், டைரக்டர் சங்கர் அப்படிங்கிற அந்த விஷயம் முடிஞ்சு போச்சா? இதுக்கப்புறம் ஒரு கம்பேக் இருக்கா அவருக்கு?
இல்லை, இப்போ தான் Game Changer நம்ம இருக்குது. அடுத்து Indian three இருக்குது.
ம்.
இந்தியன் த்ரீயோட ஒரு சின்ன ப்ரோமோ ஒன்று போட்டாங்க, அது ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஒருவேளை இப்போ கமல் சொன்ன மாதிரி இந்தியன் த்ரீக்காக தான் நான் இந்தியன் டூவே பண்ணேன்னு அவர் சொன்னார்னா அப்போ Indian three எப்படி இருக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் இருக்குது. ஒருவேளை கேம் சேஞ்சரும் இந்தியன் த்ரீயும் வந்து எதிர் மக்கள் எதிர்பார்த்த மாதிரி இருந்ததுன்னு வைங்களேன், சங்கர் கம்பேக் தானே, அவர் இது முடிஞ்சு போச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லை.
Okay okay
அதனால் இது இந்த ரெண்டு படங்களும் தான் சங்கருக்கு உயிர் கொடுக்கணும். ஒருவேளை Game Changer கூட தப்பான ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்ததுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் சங்கருங்கிறது ஆல்மோஸ்ட் முடிஞ்சதாக தான் அர்த்தம்.
okay.
ஏன்னா அவரால் வந்து சின்ன பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணவே முடியாது, பண்ணினாலும் ஜனங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ ரெண்டு படம் ஃபெயிலியர் கொடுத்த ஒரு இயக்குனருக்கு நாம ஏன் இவ்வளோ பட்ஜெட் கொடுக்கணும் அப்படின்னு எந்த தயாரிப்பாளரும் வரமாட்டாங்க. சொந்த படமும் அவரால் எடுக்க முடியாது. ஸோ இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது. அதனால் இதில் இந்த ரெண்டு படத்தில் ஏதாவது இன்னும் ஓடியே ஆகணும். ஓடலன்னா நிச்சயமாக சங்கருங்கிற ஒரு மிகப்பெரிய சகாப்தம் முடிஞ்சுது.
So Game Changer தான் கேம் சேஞ்சா இருக்க போதா இல்லையான்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஆ தெரியல. ஆமாம் ஆமாம்.
ஓகே சார், மூக்குத்தி அம்மன் டூவோட அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. மறுபடியும் நயன்தாரா தான் அப்படின்னு போஸ்டர்லாம் வந்திருக்கு. நடுவில் வந்துட்டு சம்பள பிரச்சனை, நயன்தாரா நடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. த்ரிஷாவை வச்சு எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஏன் த்ரிஷாவை எடுக்கல, மறுபடியும் நயன்தாராக்கு பார்ட் டூ கொடுத்துருக்காங்க. அண்ட் இதையுமே வந்து ஆர்ஜே பாலாஜி தான் பண்றாரா?
இல்லை, இது வேற படம், த்ரிஷா நடிக்கிறது வேற படம்.
ஓகே.
ஆக்சுவலாக வந்து ஐசரி கணேஷுக்கும் ஆர்ஜே பாலாஜிக்கும் ஏதோ ஒரு மன தாங்கல் ஒன்று இருக்குது. அதனால் இந்த படத்தை அவர் பண்ணலை. நீங்கள் நல்லா கவனிச்சா தெரியும், இந்த படத்தில் வந்து மூக்குத்தி அம்மன் டூவில் டைரக்டர் பேரே இருக்காது.
ம்.
யாரோ ஒரு டைரக்டரை இன்னும் தான் அவங்க தேடி கொண்டு வர போகிறாங்க.
ஓகே.
இது வந்து ஒரு வீம்புக்காக பண்ணது. ஏன்னா ஆர்ஜே பாலாஜி படத்தினுடைய டைட்டிலும் ஆனால் அனௌன்ஸ்மெண்ட்டு வந்துடும், அதை அறிவிப்பு வரும். அந்த நேரத்தில் நாம் வந்து அதுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு நம்ம ஒன்று செய்யணும் அப்படின்னு இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே.
ஆக்சுவலாக நயன்தாரா கூட இதுக்குள்ளே கமிட் ஆகிட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா ரவுடி பிக்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களுடைய கம்பெனி பேரை போட்டிருக்காங்க.
ஓகே.
அது அப்போ சம்பளம் வந்து அவங்க கேட்குற சம்பளத்தை கொடுக்காம இந்த படத்துடைய லாபத்தில் ஏதாவது நீங்கள் வாங்கிக்கிங்க, ஒரு அட்வான்ஸ் வாங்கிங்க அப்படின்னு எதையாவது பேசி உள்ளே கொண்டு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம்.
ஆக மொத்தம் வீம்புக்காக அவசர அவசரமாக அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு டைரக்டர் பேரே இல்லாமல் ஒரு விளம்பரம் வருதுன்னா நீங்கள் அதை எந்த கணக்கில் வைப்பீங்க?
ஓகே Anthanan சார், இந்த வாரமும் நிறைய கேள்விகள் வந்து நான் கேட்டேன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கான அப்டேட்ஸும் கொடுத்துட்டீங்க வழக்கம் போல. நேர்காணல்ல கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.